ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம இவ்வளவு சுதந்திரமா இருக்கோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி பல தலைவர்களோட போராட்டம் கண்டிப்பா இருக்குங்க. இப்ப நம்ம அந்த தலைவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். சில தலைவர்கள்ல தமிழ் சொசைட்டிலையோ சில தலைவர்களை ஐஎன்எம்லயும் நம்ம படிச்சிருப்போம். இந்த பிளேலிஸ்ட்ல நம்ம பார்க்க போறது யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா சீர்திருத்தவாதிகள்லயே முதலாவதா இருக்க வள்ளலாரை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். திருவருட்பிரகாச வள்ளலார். இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமலிங்கம். இவரோட ஊர் Tamilnadu ல இருக்க சிதம்பரத்துல இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவுல இருக்க கடலூர் மாவட்டத்துல இருந்த மருதூர் தான் இவரோட ஊர். இவரோட பெற்றோர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமையா பிள்ளை, சின்னம்மையார். ராமையா பிள்ளை மருதூர்ல கணக்கு பிள்ளையாகவும் அங்க இருக்க குழந்தைகளுக்கு பாடம் நடத்தும் ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. ராமையா பிள்ளைக்கும் சின்னம்மையாருக்கும் ஐந்தாவது மகனாக பிறந்தவர் தான் வள்ளலார். வள்ளலார் பிறந்த ஆறு மாதத்திலேயே அவருடைய அப்பாவான ராமையா பிள்ளை வந்து இறந்திருப்பாரு. வள்ளலாருடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சபாபதி. இவருதான் வள்ளலாருடைய ஆசிரியர். வள்ளலாருடைய காலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட பிறப்பு அஞ்சு பத்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு. அவர் இறந்தது முப்பது ஒண்ணு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு. அடுத்து வள்ளலாருடைய சிறப்பு பெயர்கள் என்னன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் திருவருட்பிரகாச வள்ளலார், புதுநெறி கண்ட புலவர், இறையருள் பெற்ற சின்னம்மையார், ஓதாது உணர்ந்த பெருமான், சன்மார்க்க கவி, புரட்சி துறவி, பசிப்பினி மருத்துவர். இதெல்லாம் இவருடைய சிறப்பு பெயர்கள். நெக்ஸ்ட் பார்க்க போறது வள்ளலார் உருவாக்கிய அமைப்புகள் என்னென்ன அப்படிங்கறதுதான். ஃபர்ஸ்ட் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், சத்திய ஞான சபை, சத்திய தருமசாலை. இந்த மூன்று சங்கத்தையும் தான் வள்ளலார் வந்து உருவாக்கியிருக்காரு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுல அந்த சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காரு. வள்ளலார் இந்த சங்கத்தை எதுக்காக உருவாக்கி இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதங்களோட நல்லிணக்கத்திற்காக தான் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல சத்திய தர்மசாலைய வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இது எதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதி, மன, இன, மொழி எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம பசி பசித்தவருக்கு பசிய ஆற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சங்கம் சத்திய தர்மசாலையை வந்து உருவாக்கி இருக்காரு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல சத்திய ஞான சபையை வந்து உருவாக்கி இருக்காரு. இது எதுக்காக அப்படின்னா எல்லாரும் கல்வி கற்று ஞானத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக சத்திய ஞான சபையை வந்து உருவாக்கியிருக்காரு.
அடுத்து இவர் வள்ளலார் பதிப்பித்த நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒளிவில் ஒழுக்கம், சின்மய சின்மய தீபிகை, தொண்ட மண்டல சதகம். இந்த மூணு நூல் தான் வள்ளலார் பதிப்பித்த நூல்கள். அடுத்து வள்ளலாரோட உரைநடை நூல்கள் என்னென்னு பார்க்கலாமா? ஜீவகாருண்ய ஒழுக்கம். வள்ளலார் வந்து ஜீவகாருண்யம் அப்படின்னா என்னன்னு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வள்ளலார் செடி கொடி உட்பட்ட எல்லா உயிரினங்களுக்கும் அவரோட அன்பையும் இரக்கத்தையும் காட்டுவாராம். அதை தான் வந்து ஜீவகாருண்யம் அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. அடுத்து இவருடைய உரைநடை நூல் என்னன்னா மனுமுறை கண்ட வாசகம். வள்ளலாருடைய எல்லா பாடல்களையும் தொகுத்து திருவருட்பா அப்படிங்கிற தலைப்பு கீழே கொண்டு வந்திருக்காங்க. திருவருட்பால ஆறு திருமுறைகள் இருக்கு. அதுல முதல் நான்கு திருமுறைகள் வள்ளலாரோட தலைமை சீடரான தொழுவூர் வேலாயுதனார் அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. இவரோட ஐந்து மற்றும் ஆறாம் திருமுறைகள் அப்புறமா வெளியிட்டிருக்காங்க. அடுத்து இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். எழுத்தறியும் பெருமான் மாலை, வடிவுடை மாணிக்க மாலை. இந்த எழுத்தறியும் பெருமான் மாலையும் வடிவுடை மாணிக்க மாலையும் திருவெற்றியூர்ல இருக்க சிவபெருமானை பத்தி வள்ளலார் வந்து பாடியிருக்காரு. உண்மை நெறி, மகாதேவ மாலை, நெஞ்சறிவுறுத்தல், சிவநேச வெண்பா, இங்கித மாலை. இந்த இங்கித மாலை நூல்ல வள்ளலார் வந்து இறைவனை தலைவனாகவும் வள்ளலார தலைவியாகவும் பாவித்து பாடிய நூல் தான் இங்கித மாலை. வள்ளலார் கல்வி சீர்திருத்தங்களுக்காக உருவாக்குனது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்மார்க்க போதினி, சமரச வேத பாடசாலை. இந்த ரெண்டையும் தான் கல்வி சீர்திருத்தங்களுக்காக உருவாக்கியிருக்காரு. அடுத்து அடுத்து வள்ளலாரோட கொள்கைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உலகளவே எல்லாருமே சகோதரத்துவமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து உயிர்களையும் சமமா நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுய ஒழுக்கத்திற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தினாரு. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. புலால் உண்பதை வள்ளலார் வந்து கண்டித்தார். அதாவது புலால் அப்படின்னா அசைவ சாப்பிடக்கூடாது, அசைவ சாப்பிடறது வந்து இவர் எதிர்த்தாரு. அடுத்து வள்ளலாரோட கருத்துக்கள். இறைவன் ஜோதி வடிவானவன். இறைவன் வந்து உருவ வடிவம் கிடையாது, அவர் ஒரு ஒளி வடிவம் அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. எல்லா உயிரினங்களும் நம்பிக்கைக்கு இரக்கத்துக்கு ஒரு பிணைப்பா இருக்கணும் அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. கஷ்டப்படுற உயிரினத்தை பார்த்து இரக்கப்படாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவங்களோட அறிவு வந்து மேகத்தால மூடி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவருடைய போதனைகள்லயே மு- முக்கியமான போதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனித இனத்திற்கு செய்யும் தொண்டே மோட்சத்தை அடைவதற்கான வழி அப்படிங்கறத இவரோட முக்கியமான போதனைகள்ல ஒன்னா இருக்கு.
அடுத்து வள்ளலார் வள்ளலார் சொல்ற மூன்று குற்றங்கள் என்ன? அதாவது மனிதன் செய்ய செய் அதாவது மனிதன் செய்யற மூன்று குற்றங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உருவம் இல்லாத இறைவனுக்கு உருவத்தை கொடுக்கறதோ, விவரிக்க முடியாத இறைவனை விவரிக்கிறதோ, எங்கும் பரவியுள்ள இறைவனை நான் கோவிலின் நான்கு செவுருக்குள்ள அடைக்கிறதோ மனி மனிதர்கள் செய்யற குற்றங்கள் அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. வள்ளலாருடைய ஆற்றல், அதாவது அவருடைய பன்முக ஆற்றல்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒரு நூலாசிரியர், இதழ் ஆசிரியர், இறையன்பர், ஞான ஆசிரியர், ஞான ஆசிரியர், அருள் ஆசிரியர், உரையாசிரியர், தீர்க்கதரிசி, பதிப்பாசிரியர் அப்படிங்கிற பல பன்முக ஆற்றலை கொண்டவர் வள்ளலார். அடுத்து வள்ளலாருடைய மேற்கோள்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல அடிக்கடி கே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல அடிக்கடி கேட்ட கொஸ்டின் தான், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். இது வள்ளலாருடைய ஒரு மேற்கோளா இருக்கு. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. கொரோனா பீரியட்ல கூட நம்ம பசித்திரு, தனித்திரு, விழித்திரு இந்த இதுலதான் நம்ம கடைபிடிச்சிருப்போம். தமிழே இரவாத நிலையை தரும் ArutperumJothy அருட்பெருஞ் ஜோதி தனி பெரும் கருணை. இதெல்லாம் இவருடைய மேற்கோள்கள். அடுத்து இறையருள் பெற்ற குழந்தை. வள்ளலாருடைய ஆலய அந்தணர் ஒருவர் வந்து வள்ளலார இறையருள் பெற்ற குழந்தை அப்படின்னு பாராட்டியிருப்பாங்க. வள்ளலார் வழிபடும் கடவுள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகன். அவர் வழிபடுற குரு திருஞான சம்பந்தர். அவர் பின்பற்றிய நூல் திருவாசகம். வள்ளலாருடைய கோட்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மநேய ஒருமைப்பாடுதான் இவருடைய கோட்பாடா இருந்திருக்கு. இவரோட கொள்கைக்காக தனியொரு கொடியும் தனியொரு கொடியையும் கொண்டிருக்காரு. அந்த கொடி வந்து மஞ்சள் வெள்ளை நிறத்துல இருக்கு. இவரோட தாரக மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ArutperumJothy தனி பெரும் கருணை. இதான் இவருடைய இதான் இவருடைய தாரக மந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. வள்ளலார புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு யாரு சொன்னாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா MYILIRAGU ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.